வணக்கம் உறவுகளே. 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தெற்கு ஆப்பிரிக்காவின் சகானாக்களில் வாழ்ந்த ஹோமோ ஹாபிலிஸ் பற்றிய ஒரு AI தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான இந்த காணொளியை உங்களுக்காக சமர்ப்பிப்பதில் மனம் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக தெற்கு ஆப்பிரிக்காவின் சகானாவில் தான்சானியா பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட புதைப்படிவங்கள் இவர்களை பற்றி கூறுகிறது. இவர்களின் மூளை ஆஸ்ட்ரலோபித்திகஸ் மனித இனத்தின் மூளையை விட பெரியது. அதற்கு பிறகு வந்த ஹோமோ எரெக்டஸ் மனிதனுடைய மூளையை காட்டிலும் சிறியது. ஆம், இன்று வாழும் நவீன மனிதர்களின் மூளையை விட இவர்கள் மூளை சிறியது. சூரியனின் கதிர்கள் சகானா புல்வெளியின் மீது விழுவதற்கு முன்பே தனது வாரிசை பெற்றெடுப்பதற்காக துடிதுடித்துக் கொண்டிருந்தாள் அந்த ஹோமோ ஹாபிலிஸ் பெண். நயவஞ்சக ஓநாயின் சத்தம் ஒருபுறம் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்க, பிரசவ வலியால் துடித்து கொண்டிருந்தாள் அந்த ஹோமோ ஹாபிலிஸ் பெண். இருள் சூழ்ந்த இவர்களின் வாழ்க்கையில் புதியதொரு வாரிசின் குரல் அவர்களை மகிழ்ச்சியடைய செய்கின்றது. புதிய வாரிசை கண்ட தருணத்தில் ஆச்சரியத்துடன் பார்க்கும் அந்த ஹோமோ ஹாபிலிஸால் தன் குழந்தையை மாரோடு சாத்தி தன் மனைவியிடம் காண்பிக்கின்றான் அந்த ஹோமோ ஹாபிலிஸ். ஆனந்த கண்ணீரோடு அணைத்துக் கொள்கின்றாள் அந்த ஹோமோ ஹாபிலிஸ் பெண் தன் குழந்தையை. சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷத்தில் திகைத்திருக்கின்றனர். அதே சமயத்தில் பிணந்தின்னி கழுகுகளும் அச்சுறுத்தும் ஓநாயும் அந்த குகைக்குள் நுழைகின்றது. எதிர்பாராத விதத்தில் அந்த ஓநாய் உள்ளே வரும்போது அச்சத்தில் இருவரும் திகைத்து போகின்றார்கள். அந்த ஓநாயை துரத்துவதற்காக ஒன்று கூடிய ஹோமோ ஹாபிலிஸ் இனங்கள் கையில் தீப்பந்தத்தோடு ஒன்றிணைகின்றனர். ஓநாயோடு சண்டையிட்டு தீயை பற்ற வைத்து விடுகின்றனர் ஓநாயின் உடம்பில்.
ஆதி மனிதன் கண்டுபிடித்ததில் ஒப்பற்றது ஒன்று என்று உண்டென்றால் அது நெருப்புதான். அது ஆதி முதல் இன்று வரை நம்மோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஆம், ஓநாயின் உடலில் பற்ற வைத்த நெருப்பு அவர்களை மிகவும் அச்சமடைய செய்யும் வகையில் அந்த ஓநாய் தன் உடம்பிலிருந்து அக்கினி பிளம்பை ஆங்காங்கே சகானா புல்வெளியில் சிதறிவிட்டு செல்ல சஹானா கொஞ்சம் கொஞ்சமாக தீப்பற்றத் தொடங்குகிறது. சிறிய தீ காட்டு தீயாக பரவுகின்றது. ஹோமோ எபிலிஸ்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றன குகைக்குள். அங்கே பற்றி வைத்த தீ பெரும் காட்டுத் தீயாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை உணராமல் இவர்கள் குகையில் உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதே சமயத்தில் அங்கு சூழ்ந்த தீயைக் கண்டு மிகவும் பயந்து குமுறுகின்றனர் அந்த ஹோமோ எபிலிஸ். அங்கிருந்த காட்டு விலங்குகளும் ராட்சச யானைகளும் பறவைகளும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தப்பித்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆம், இந்த ஹோமோ எபிலிஸ் ஆதி மனிதனும் குகையிலிருந்து தீயில் கருகிவிடாமல் தப்பித்து கொண்டு தன் இனத்தோடு ஓடிக்கொண்டிருக்கின்றான். காட்டுத்தீ கொழுந்து விட்டு எரிகின்றது. செய்வதறியாமல் தவித்து கொண்டிருக்கின்றனர் அந்த ஆதி மனிதர்கள். எங்கு செல்வதென்று தெரியாமல் தீ இடப்பட்ட பகுதியை நோக்கி பார்த்து ஆச்சரியத்தோடும் அச்சத்தோடும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அங்கிருந்து ஓடத் துவங்கும் தீ இவர்களை துரத்த ஆதி மனிதன் ஓடிக்கொண்டிருக்கின்றான் உயிரை காப்பாற்றிக் கொள்ள. காட்டுத்தீ பெரும் சத்தத்துடன் பரவிக்கொண்டு இவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. இரவு பறவைகள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பறந்து கொண்டிருக்கின்றது. நரிகளும் ஓநாய்களும் ஓலமிட்டபடி ஓடிக்கொண்டிருக்கிறது அங்கே தீயில் கருகிவிடாமல் தப்பித்து கொள்ள. இந்த ஆதி மனிதனும் அவர்களுடைய வாரிசுகளை சுமந்து கொண்டு ஆற்றங்கரையை நோக்கி ஓடுகின்றான் தப்பித்து கொள்ள. ஆற்றங்கரை அருகே நெருங்கிய போது அவர்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை பிறக்கின்றது, நெருப்பிலிருந்து தப்பித்து விடுவோம் என்று.
ஆதி மனிதன் ஒன்று சேர்ந்து தீயை அணைப்பதற்காக திட்டமிடுகின்றார்கள். ஆனால் அவ்வளவு சுலபமாக அந்த தீயை அணைத்து விட முடியாது. காட்டு விலங்குகள் இவர்களை நோக்கி தீயிலிருந்து தப்பித்து ஓடி வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் நீரை வாரி தீயின் மீது இறைக்கின்றனர். அது தீக்கு இரையாகிக் கொண்டிருக்கிறது. அந்த நீர் மீன் கூட்டங்கள் நீரில் நீந்தி கொண்டிருக்கின்றன. காட்டு தீயில் கருகிவிடுவோம் என்று அச்சத்துடன் நடுங்கி நிலைகுலைந்து திரிகின்றனர். நிலைகுலைந்து இருக்கின்றனர் அந்த ஆதி மனிதன் ஹோமோ ஹாபிலிஸ். தன் குழந்தையை பெற்றெடுத்த தாய் அச்சத்தோடு அமர்ந்து கொண்டு நம்பிக்கையோடு எதையோ கண்டு கொண்டிருக்கின்றாள். தீ சிறிது சிறிதாக குறைந்து கொண்டிருக்கிறது. இயற்கையின் சீற்றத்திலிருந்து தப்பிக்க ஒவ்வொரு நாளும் இந்த ஹோமோ ஹெபிலிஸ்கள் தன் வாழ்க்கையை இப்படியே கடத்தி கொண்டிருக்கின்றனர்.
நெருப்பின் சூட்டிலிருந்து தன்னை குளிர்வித்துக் கொண்டிருக்கின்றனர். என்ற குழந்தையை தன் மாரோடு சாத்தி நம்பிக்கை அளித்துக் கொண்டிருக்கின்றாள் அந்த பெண். நெருப்பின் இரையிலிருந்து தப்பித்துவிட்ட தன்னம்பிக்கையோடு நீரோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த தாய் தன் குழந்தைக்கு நம்பிக்கை பாலை ஊட்டிக் கொண்டிருக்கின்றாள். ஹோமோ ஹெபிலிஸ்கள் தாகத்தை தணித்து கொண்டும் வெப்பத்தை தணித்து கொண்டு முகம் கழுவிக் கொண்டிருக்கின்றான் அந்த ஹோமோ ஹெபிலிஸ். அங்கே ஒரு சிட்டுக்குருவி அபாய குரலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது, தன் குஞ்சுகளை யாராவது காப்பாற்ற வருவார்களா என்று. அதை அந்த ஹோமோ ஹெபிலிஸ் காண்கிறான். அந்த சத்தத்தை உணர்கின்றான். ஏதோ அபயக்குரல் கேட்பதாக உணர்ந்து அந்த சிட்டுக்குருவியை கூட்டோடு எடுத்துக்கொண்டு நெருப்புக்கு இரையாகாமல் காத்து விடுகின்றான். அதை காப்பாற்றி தன் மனைவியிடம் அதை ஒப்படைக்க செல்கின்றான். தன் குழந்தை போல அந்த பறவையை காப்பாற்றி தன் மனைவியிடம் காண்பிக்கின்றான் அந்த சிட்டுக்குருவி கூடை. நெருப்பின் பிடியிலிருந்து தப்பித்து கொண்ட ஹோமோ ஹெபிலிஸ் மகிழ்ச்சி அடைகின்றான். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை காண்கிறேன். நன்றி.